Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயார் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ண போகிறோன்ட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி ஒரு கப்பு, பூண்டு ஒரு கப்பு. இதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுக்கோங்க. சம அளவு எடுத்துக்கோங்க இஞ்சியும் பூண்டும். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், இவ்வளோ தான். ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவம் வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு 30 செகண்டுக்கு ஓட விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மறுபடியும் 30 செகண்டுக்கு ஓட விட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து அரைக்கிறதால கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எனக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் எனக்கு கரெக்டாக வரும். நம்ம கடையில் வாங்கும்போது கெமிக்கல்லாம் நிறையா சேர்த்துருப்பாங்க, அது உடம்புக்கு கெடுதல். இப்போ பூண்டு விலையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது. பூண்டு இஞ்சி இந்த மாதிரி சம அளவு எடுத்து இந்த மாதிரி நான் சொன்ன பொருட்களை வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க அரைச்சி. பிரியாணி, சிக்கன், மட்டன், குருமா இந்த மாதிரி மசாலா ஐட்டங்கள் செய்யும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மளுக்கு பல விதத்தில் உதவியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். கடையில் ஒரு பாக்கெட்டு 5 ரூபான்னு விற்கிது. அது வந்து பத்தும் பத்தாமலும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கும்போது நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கும். எந்த ஒரு பொருளையுமே நம்ம சொந்தமாக தயாரிக்கும் போது அது நமக்கு பல விதத்தில் உதவியாக இருக்கும். நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபிலேருந்து சிக்கன் மட்டன் ரெசிபி நிறையா இருக்குது. அதை கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி தேவைன்னா என்ன ரெசிபி செய்யணுன்ட்டு சொல்லுங்கள். அதை கண்டிப்பாக செஞ்சு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயாரானதும் உங்களுக்கு விருப்பமான டப்பாவில் அடைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீசரில் வச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.